ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனம். ஆகையால் தாவீது பெலிஸ்தன் அண்டையில் ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அதை அதன் உறையிலிருந்து உருவி அவனை கொன்று அதனாலே அவன் தலையை வெட்டி போட்டான். இப்ப கர்த்தர் சொன்னபடியே தாவீது நடந்தாரு, கர்த்தருடைய நாமத்துல போனாரு. இப்போ கல் எடுத்து அடிச்சாரு, சக்சஸ். அவன் முகம் குப்புற விழுந்தான், எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனா தாவீது செய்த மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து அவன் தலையை வெட்டினான். இதில் நல்லா கவனிச்சு பாத்தீங்களா? அதே ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்துல முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சவுல் அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டி கொண்டுன்னு இருக்கு. சவுல் கொடுக்கிற வஸ் பட்டயத்தை தாவீது போட்ட போது தாவீது சொன்னா, இது எனக்கு பழக்கம் இல்லை, வேணான்னா. ஆனா இப்போ கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து அவனை வெட்டுறான். சவுல் பட்டயத்துக்கும் கோலியாத் பட்டயத்துக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கும்? சவுலை விட கோலியாத் உயரம், அப்ப கண்டிப்பா இந்த பட்டயம் அதை விட ஒசரமா தான் இருக்கும். ரெண்டாவது, சவுலை விட கோலியாத் வந்து பயங்கர வெயிட், அப்ப கண்டிப்பா அந்த பட்டயமும் கொஞ்சம் வெயிட்டாகத்தான் இருக்கும். அப்படின்னா சவுல் பட்டயத்தை வேண்டாம் என்று சொன்ன தாவீது ஏன் கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்தான்? இது எனக்கு கொடுத்த கர்த்தர் கொடுத்த ரூட்டு, நான் ஜெயிச்சிட்டேன். ஆனா சில நேரங்களிலே எதிராளியினுடைய பட்டயம் நமக்கு தேவைப்படும். அந்த எதிராளியின் பட்டயத்தை எடுத்து எதிராளியின் தலையை வெட்டுவது என்பதுதான் சக்சஸனுடைய உச்சம். கர்த்தர் கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து, இப்ப கர்த்தர் கல் எடுத்து அடிக்க சொன்னார், இவன் அடிச்சிட்டான், முகங்குப்புற விழுந்தாச்சு. கர்த்தர் தான் அவன் தலையில அடிச்சார், அதனால தான் அவன் முகங்குப்புற விழுந்தான். இது ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்கள்ல பேசியிருக்கோம். ஆனால் விழுந்தான். இப்போ ஓடி சென்று அவன் பட்டயத்தை எடுத்து, இதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு உலகத்துக்குள்ள நம்ம போறோம், இன்னைக்கு உள்ள ஜெனரேஷனுக்கு மினிஸ்ட்ரி பண்றோம். இப்ப நம்ம அடுத்த ஜெனரேஷன் மினிஸ்ட்ரி பண்றவங்களுக்கு நம்ம ஊழியக்காரங்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி உருவாக்கும் பொழுது மிக முக்கியமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சில பட்டயம் கோலியாத்தின் கையில் இருக்கும், எதிரி கிட்டையும் இருக்கும். அதை எடுத்து அவனையே வெட்டணும். அந்த ஒரு ஞானம் அல்லது அந்த நடத்துதல் நமக்கு வேணும். என்ன சொல்றோம்? இப்ப நான் சில காரியங்களை சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொன்னா உங்களுக்கு அது புரியும். சில வருஷங்களுக்கு முன்பாக, முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்பாக ரேடியோலாம் வரும்போது நம்ம வீடுகளில் சொன்ன காரியம் என்னன்னா, ரேடியோ பாவம், ரேடியோலாம் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, ரேடியோலாம் நம்ம கேட்கக்கூடாதுன்னு. ஆனால் அந்த ரேடியோவை பிசாசு வல்லமையா யூஸ் பண்ண ஆரம்பிச்சான். எல்லார் வீட்லயும் ரேடியோ பாட்டு. ஆனால் ஒரு சில ஊழியர்கள் மட்டும் அப்பவே அந்த கோலியாத்தின் பட்டயம், அதான் நான் சொல்றேன், அது கோலியாத்தின் பட்டயமாவே இருக்கட்டும், அவங்க அன்னைக்கு சொன்ன மாதிரி அது பிசாசாவே இருக்கட்டும், அது உலகமாவே இருக்கட்டும், அந்த ரேடியோக்குள்ள போய் அதுல சுவிசேஷத்தை சொல்லி அநேகரை தேவனுக்கு நேரா நடத்தினாங்க. இன்னும் சொல்ல போனா, நான் ஸ்ரீலங்காவுக்கு போகும்போது அங்கே ஒரு சாட்சி கேள்விப்பட்டேன். என்ன அப்படின்னு கேட்டா, அவர்கள் இருந்த காலத்துல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு டிவி கிவி எல்லாம் பார்க்க முடியாது. அவங்க சில பிரச்சனைகள்ல இருந்த காலம், அப்பொழுது அவரை நெருக்கிக்கிட்டு இருந்த காலம். நான் சொல்றது ஒரு முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி அவங்க சொன்ன சாட்சி, எனக்கு இப்ப போகும்போது சொன்ன சாட்சி. அப்போ அவங்களுக்கு இருந்த ஒரே ரெமிடி என்னன்னா, இந்த ரேடியோல வரக்கூடியதான நம்ம ஊழியக்காரங்க பேசின, இங்க தமிழ்நாட்டுல ஒன்னு ரெண்டு ஊழியக்காரங்க மட்டும்தான் ரேடியோல அப்ப பேசினாங்க. அந்த ஊழியக்காரருடைய செய்தி பாடல்கள் தான் அவங்களுக்கு இருந்த ஒரே ஸ்பிரிச்சுவல். ஏன்னா சர்ச்சு நடத்த முடியாது, கூட முடியாது. அப்படி இருக்கிற காலத்துல இந்த ரேடியோல வர்ற அந்த பாட்டு, அந்த மெசேஜ் அநேகரை ரட்சிப்புக்குள்ள நடத்தி அநேக ஊழியர்கள் உருவானாங்க அதுல இருந்து. இப்ப சொல்லுங்க, இந்த கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து இப்போ அவங்களுக்கு நடுவுல இருந்த, அதாவது ரட்சிக்கப்படாம இருந்த கோலியாத்தின் ஆட்கள், உலகத்தின் ஆட்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தியாச்சு, வந்துட்டாங்க. இதுதான் கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து கோலியாத்து தலையை வெட்டுறது. அடுத்து டிவி வந்துச்சு. டிவி வரும்போது என்ன சொன்னாங்க? டிவி பிசாசு, டிவி பார்க்க கூடாது. ஆனால் இந்த டிவியை முழுக்க முழுக்க பிசாசு ஆக்கிரமிப்பு பண்ண பிறகு இன்னைக்கு டிவியில பேசாத ஊழியக்காரங்களே கிடையாது. காலையிலையும் மாலையிலையும் லோக்கல் சேனல்களையும் ஏன் டிவி நடத்துற ஊழியக்காரங்களே இருக்கிறாங்க. இப்ப டிவியே சில ஊழியர்கள் நடத்துறாங்க. அப்ப டிவி பிசாசுனா அன்னைக்கு அந்த கோலியாத்தின் பட்டயத்தை நம்ம விட்டுட்டோம். அன்னைக்கே அந்த பட்டயத்தை எடுத்து யூஸ் பண்ணவங்க எத்தனையோ பேர். அன்னைக்கு வெறும் தூர்தர்ஷன் மட்டும் இருந்த காலத்திலேயே அது உள்ள போய் சுவிசேஷம் சொன்ன எத்தனையோ ஊழியர்கள் இருக்கிறாங்க. ஏன் இப்பவும் இருக்கிறாங்க. இப்பவும் டிவி சேனல்கள்ல மெசேஜ் கொடுத்து அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கிற எத்தனையோ ஊழியர்கள் இருக்கிறாங்க. இதுதான் இந்த மாற்றம் வரும்போது, இந்த மாற்றம் வரும்போது நாம பிசாசுன்னு ஒதுக்காம அது கோலியாத்தின் பட்டயமா இருந்தாலும் அதை எப்படி எடுத்து அவன் தலையை வெட்டலான்னு யோசிக்கணும். கர்த்தர் உனக்கு அந்த ஞானத்தை கொடுப்பார். இந்த அறிவியல் வளர்ச்சி, டெக்னாலஜி, இதெல்லாம் பிசாசு கொண்டு வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? வெறும் பிசாசு தான் கொண்டு வருதா? இப்ப கர்த்தர் சொல்றாரு, கடைசி காலத்துல ரெண்டு சாட்சிகள் எருசலேமிலே கொலை செய்யப்படுவார்கள். பதினோராம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துல கொலை செய்யப்படுவார்கள். பூமியில் உள்ள சகல ஜனங்களும் சகல கோத்திரத்தாரும் பாஷைக்காரரும் மூணரை நாளைக்கு அதை பார்ப்பார்கள். அப்படின்னா இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறணும்னா என்ன செய்யணும் நீங்க சொல்லுங்க. இப்ப யோசிச்சு பாருங்க. இப்ப ரெண்டு பேர் எருசலேம்ல செத்து கிடக்குறாங்க. இந்த ரெண்டு பேர் செத்து இருக்கிறத மூன்றரை நாளைக்கு உலகத்துல இருக்கிற எல்லாரும் பார்க்கணும். இந்த ப்ராஃபசியை சொன்னது கர்த்தர், பாப்பார்கள்னு சொன்னாரு. அப்படி பாப்பாங்கன்ற இந்த ப்ராஃபசி நிறைவேறணும்னா இப்ப என்ன வரணும்? சேட்டிலைட்ஸ் வரணும், டிவி வரணும், எல்லா வீட்டுக்கும் டிவி வரணும், எல்லாருடைய கையிலையும் இந்த டிவி தெரியணும், அந்த அந்த டெலிகாஸ்ட் வரணும். இந்த சிஸ்டம் வந்தாதான் அந்த ப்ராஃபசி நிறைவேறும். அப்ப இந்த டெக்னாலஜி டெவலப் பண்றதுக்கு, இப்படி வர்றதுக்கு யார் பர்மிஷன் கொடுத்திருப்பா? அதை யூஸ் பண்றது யாருங்கிறதா முக்கியம்.
இந்த அறிவு கர்த்தர் கொடுத்தது. அறிவு பெருக்கம், நோய் பெருக்கம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மனுஷன் கண்டுபிடிக்கிற எல்லாத்துலயும் நன்மை தீமை இருக்கும். ஏன்னா அவன் நன்மை தீமை பழத்தை சாப்பிட்டதுனால அது அப்படிதான் இருக்கும். ஆனா எப்படி யூஸ் பண்றோங்கிறதா முக்கியம். கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து கோலியாத்தின் தலையை வெற்றமாங்கிறதா முக்கியம். கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்துக்கிட்டு இது சூப்பர் பட்டயம், இது என் கையிலேயே இருக்கட்டும், இல்ல. இதுக்கப்புறம் அந்த பட்டயம் என்ன ஆச்சுன்னே இருக்காது. இதுக்கப்புறம் அந்த பட்டயத்தை அவன் தூக்கி போட்டான். அது எங்க போச்சு? அவன் தலையை வெட்டினதோட சரி. அதுக்கப்புறம் ஒரு நாள் தாவீது கையில பட்டயம் இல்லை. சவுல் துரத்துறான். அப்ப போய் ஒரு ஆசாரியங்கிட்ட கேட்கறான், எப்ப ஏதாவது பட்டயம் இருக்குமா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் கேட்கறான்னா என்ன அர்த்தம்? அவன் கையில கோலியாத்தின் பட்டயம் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா அந்த பள்ளத்தாக்குலயே அவன் விட்டுட்டான் அதை. அவன் தலையை வெட்டினதோட அந்த பட்டயத்தை தூக்கி போடாச்சு. அதைத்தான் சொல்ல வரேன். இந்த பட்டயத்தை எப்ப கையில எடுக்கணும், எப்ப தலையை வெட்டணும், எப்ப தூக்கி போடணும் நமக்கு தெரியணும். இதே மீடியா இன்னைக்கு, இதே டெக்னாலஜி, இதே ஆன்லைன், யூடியூப், ஃபேஸ்புக் ஒரு காலத்துல வரும்போது இதை யூஸ் பண்ணக்கூடாது, இதை பத்தி ஒரு ஒரு பெரிய காரியத்தை சொல்லி ஈடுபடக்கூடாதுன்னு இன்னைக்கு உள்ள இன்னைக்கு உள்ள எங்களை மாதிரி ஜெனரேஷனை அன்னைக்கே தடுத்துட்டாங்க. ஆனா ஒரு காலம் வந்தது, இதே பட்டயத்தை எடுத்து இன்னைக்கு உலகளாவிய அத்தனை பேருக்கும் இன்னைக்கு அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு, அநேக ஜனங்களுக்கு செய்தி போவதற்கு, ஏன் இன்னைக்கு அடைக்கப்பட்ட காலத்துல இப்படி ஒரு செய்தியை அநேகருக்கு கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த பட்டயம் சரின்னு சொல்ல நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்னைக்கு உள்ளதுக்கு இந்த பட்டயம் தேவை. ஒரு நாள் வரும், திருப்பி நம்ம என்ன செய்வோம், கூடி ஆராதிப்போம், இந்த பட்டயத்தை தூக்கி போட்டுடணும். அன்னைக்கு உட்காந்துக்கிட்டு இது கோலியாத்தின் பட்டயம், ஆன்லைன் சூப்பர் இல்ல. ஒரு நாள் வரும், கூடி ஆராதிக்கும் போது அப்ப இது தேவைப்படாது, இந்த பட்டயத்தை தூக்கி ஓரமா வைக்கணும். இப்ப இந்த பட்டயத்தை பத்தி நம்ம யூஸ் பண்றது நமக்கு தெரியணும்ல. அதைத்தான் சொல்றேன். எந்த ஒரு டெக்னாலஜியும் எப்படி யூஸ் பண்றோம், நமக்கு அது தேவையா தேவை இல்லையா, இன்டர்நெட் தேவையா தேவை இல்லையா, எப்படி எடுத்து யார் தலையை வெட்டுறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். வெட்டிட்டு அதை தூக்கி போட்டுறணும். உட்காந்துக்கிட்டு அந்த கத்தியே பிடிச்சிட்டு அலையக்கூடாது. சிலர்லாம் உள்ள போய் உட்காந்துக்கிட்டு வாட்ஸ்அப்ல போய் உட்காந்தானா ஒரு மணி நேரம் வாட்ஸ்அப், சிலர் ஃபேஸ்புக்குள்ள போனா ஒரு மணி நேரம் ஃபேஸ்புக், சிலர்லாம் உள்ள போய் உட்காந்துட்டு சும்மாவாது வெட்டியா உட்காந்து கதையை பார்க்கறது, உலகத்தை பார்க்கறது, உலகத்துல உட்காந்து அப்படியே வெட்டியா ஒரு மணி நேரம், ஏதோ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பார்த்தோம் வெளியே வந்துடணும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அது சொல்ல, அதான் தப்பு. இப்ப கோலியாத்தின் பட்டயம் உங்களை ஜெயிச்சிரும், பட்டயம் உங்களை வெட்டும். எப்ப எடுத்து எவ்வளவு யூஸ் பண்ணணுமோ அவ்வளவு யூஸ் பண்ணிட்டு தூக்கி ஓரமா வச்சிடணும். அதை நமக்கு ஆன்லைன் தேவை, இப்போ யூஸ் பண்றோம், அதுக்கப்புறம் அதை தூக்கி அப்படியே ஓரமா வைக்கணும். இதுதான் சொல்றேன். இன்னைக்கு அடுத்த மாற்றம் வரும், இதுக்கு அடுத்த டெக்னாலஜி வரும். அந்த டெக்னாலஜியில எடுத்து எப்படி சுவிசேஷம் சொல்லலாம்னு யோசிக்கணும். நான் ஒரு காரியத்தை இப்ப சொல்லும் போது சில தவறா புரிஞ்சுப்பாங்க, நான் அதை சொல்லிட்டு ஜெர்மனி முடிக்க போறேன். ஒரு காலத்துல தோல் சுருள்ல தான் எல்லாம் எழுதிட்டு இருந்தோம். ஏன் நம்முடைய அந்த காலத்துல உள்ளதெல்லாம். இன்னும் அது சொன்னா அதுக்கு முன்னாடி கர்த்தர் கற்பலகைகள் எழுதி கொடுத்தாரு, கல்வெட்டு, அப்புறம் தோல் சுருள், அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மல் எல்லாத்துலயும் எழுதி கொடுத்தாங்க. ஒரு காலம் வந்தது பேப்பர் பிரிண்டிங், இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இப்படி வருது வருது வருது.
இப்போ அப்படியே வந்து நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல பிரிண்டட் வெர்ஷன் கையில வச்சிருக்கிறோம். இதுக்கு அடுத்த வெர்ஷன் உடனே எல்லாம் என்ன சொன்னாங்க, ஐபேடு. அது வரும்போது நான் ரொம்ப அதை கண்டம் பண்ணியிருக்கிறேன். இந்த ஐபேட்ல உட்காந்துட்டு பைபிள் படிக்கிறதை நான் கண்டம் பண்ணியிருக்கேன். என்ன காரணங்கிறதுக்கு ரீசன் இருக்கு, ரீசன் இருக்கு. கல்வெட்டுல எழுதுனது எழுதுனதே, அதை மாற்ற முடியாது. தோல் சுருள எழுதுனது எழுதுனதே, அதை மாற்ற முடியாது. Printed is printed. இந்த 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 புக்கை இப்போ உங்க கையில வந்துருச்சுன்னா இதுக்கப்புறம் இந்த பிரிண்டடை நீங்க மாற்ற முடியாது. யாராவது அடிச்சு கொடுத்தாதான் உண்டு, நீங்க செய்ய போறதில்ல. அது தெரிஞ்சிடும் நமக்கு அடிச்சா. ஆனால் இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ல உள்ள ஒரு பிரச்சனை என்ன, நீங்க இப்போ பைபிளோடைய ஆப் வச்சிருக்கீங்க, சாஃப்ட்வேர் வச்சிருக்கீங்க, இது அப்டேட்டட்னு ஒன்று கொடுக்குறாங்க. நீங்களும் பைபிள் அப்டேட்டட்னு அப்டேட் பண்றீங்க. அப்டேட் பண்ண உடனே அவங்க என்ன அப்டேட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ரெண்டு வசனத்தை எடுத்துட்டா கூட தெரியாது, வசனத்தை மாற்றி அமைச்சா கூட தெரியாது. நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் அபத்தமாய் மாற்றப்பட்டிருக்கு, நிறைய விஷயங்கள், நிறைய வசனங்கள் ரிமூவ் பண்ணப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் நீங்க பார்க்கலாம், நிறைய வசனங்கள் ரிமூவ் பண்ணிட்டாங்க. அப்பதான் நாம இந்த டெக்னாலஜியை எதிர்க்கிறோம், இது வேண்டாம். ஏன்? இந்த டெக்னாலஜி என்னைக்கு இருந்தாலும் வசனத்தை மாத்திரும். ஸோ பைபிள்ல படிக்கிறது தான் best, printed version is best. இப்ப நம்ம எதை எதிர்க்கிறோம் நல்லா புரிஞ்சுங்க. நிறைய பேர் இந்த ஐபேட் வரும்போது நம்மளை திட்டினாங்க. நம்ம சொல்லும் போது, இப்படி சொல்லும் போது இவங்கெல்லாம் வந்து பழமைவாதிகள், ஒரு அறிவியல் டெவலப்மெண்ட் வரும்போது அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு யூடியூப்ல செய்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்ற காலத்துக்கு முன்னாடியே நாங்க இதுல வந்து செய்தி கொடுக்கறத நாங்க ரெடி பண்ணி வச்சிருந்தோம். அன்னைக்கு ஆண்டவர் சொல்லியிருந்தார் எங்களுக்கு, நாங்க கண்டுபிடிப்புகளுக்கு எதிரான ஆட்கள் அல்ல. எதை யூஸ் பண்ணணும் எதை யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற அந்த வேறுபாடு நமக்கு தெரியணும். கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து எதை வெட்டணும், எப்ப அந்த கோலியாத்தின் பட்டயத்தை வச்சுக்கணும், எப்ப தூக்கி போடணும்னு உனக்கு தெரியணும். அதுதான் நான் சொல்ல வரேன். இதோட அந்த தலையை வெட்டணும், அந்த பட்டயத்தை அவன் தூக்கி போட்டான் பாருங்க. அதை தான் இப்பவும் சொல்றேன். இப்ப இந்த டெக்னாலஜி, இந்த ஆன்லைன் இப்ப இருக்கு, வேற வழி இல்ல, சபை அடைக்கப்பட்டிருக்கு, நம்ம பேசுறோம், எல்லாம் ஓகே. திருப்பி திறந்த உடனே இந்த பட்டயத்தை தூக்கி போட்டுறணும். போட்டு திருப்பி எங்க போனோம்? கூடி ஆராதிக்கணும். That's very important. அவர்கள் ஒருமனப்பட்டு கூடி வந்திருக்கையில் அந்த கூடி வந்து ஆராதிக்கிறதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதைத்தான் சொல்ல வரேன். தாவீதுகிட்ட இருந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி, அந்த மாற்றத்தை அவன் அக்செப்ட் பண்ணிக்கிறான் பாருங்க. உடனடியா போய் கோலியாத்தின் பட்டயம், நம்மள தான் என்ன பண்ணுவோம், அது ஒரு பாவியினுடைய பட்டயம், அதை தொடுவானேன், அதை தொடக்கூடாது, அது தீட்டு, நம்ம இப்படிலாம் சொல்லியிருப்போம். அவன் சொன்னா ஓடி சென்று அவன் பட்டயத்தை எடுத்தா தான் அவனை வெட்ட முடியும். ஏன்? இந்த பட்டயத்தை விட அந்த பட்டயம் பெருசு. சவுல் பட்டயம் எனக்கு பழக்கம் இல்லை, இந்த பட்டயமும் எனக்கு பழக்கம் இல்லை. ஆனா எனக்கு தேவை, இதை வச்சுட்டு நான் போட்டு நடக்க போறது கிடையாது, என் வாழ்க்கையில யூஸ் பண்ண போறது கிடையாது. இவனை மட்டும் வெட்டுறதுக்கு எனக்கு அது வேணும். இந்த மீடியா வச்சு நீ உலகத்தை பிடிக்கிறியா, இதே மீடியா வச்சு உன் தலையை நான் வெட்டனா இல்லையா பாரு. இந்த டிவியை வச்சுட்டு ஜனங்களை நீ உட்கார வச்சு மெஸ்மரைஸ் மாதிரி பண்ணி வச்சிருக்கிறியா, இதே டிவியில நாங்க வந்து அதே ஜனங்களை ரட்சிக்குள்ள நடத்துறோமா இல்லையான்னு பாரு. ஆப்புகளை டவுன்லோட் பண்ண வச்சு வாலிபர்ல உன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறியா, அதே செல்போனுக்குள்ள நாங்க நாங்களும் ஆப்புகளை கொண்டு வந்து ஜனங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்துறோமா இல்லையான்னு பாரு. எங்களுக்கு தெரியும் எந்த பட்டயத்தை எடுக்கணும், எப்ப வெட்டணும், எப்ப இது தேவை இல்லைன்னு எங்களுக்கு தெரியணும். அது தெரியணும். அதுதான் தாவீது.
இந்த மாற்றம் இதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நான் எப்பவுமே என் கூட வரக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வாலிபர்களுக்கு சொல்லுவேன், நாங்கள் இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷனுக்கு மினிஸ்ட்ரி பண்றோம். அப்ப இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷன்ல நாங்க சொல்லக்கூடியதை எதிரில் உட்காந்தா உடனே தட்டி பார்க்கறான், இந்த ப்ரூஃப்ஸ் கரெக்டா இருக்கா தப்பா இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கறான். நீங்கள் இந்த அளவுக்கு இல்ல, இதை விட இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா போகணும். ஏன்? நீங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு மினிஸ்ட்ரி பண்ண போறீங்க, அந்த ஜென்ரேஷன் இதை விட அட்வான்ஸா இருக்கும். அப்ப அவங்ககிட்ட பேசுறதுக்கு நீ எப்படி இருக்கணும்? ஆயத்தப்பட்டிருக்கணும். ஆயத்தப்பட்டது நல்லது, ஆனால் ஜெயம் கர்த்தரால் வரும். அதுல எந்த மாற்று கருத்தும். உடனே நான் டெக்னாலஜி படிச்சு வச்சிருக்கேன், எனக்கு இன்டர்நெட் தெரியும், எனக்கு வந்துட்டு எல்லா விதமான ப்ரோக்ராம்ஸ் தெரியும், எனக்கு அப்படியே கம்ப்யூட்டருக்குள்ள உள்ள போய் வெளியே வருவேன், அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன். ஜெயமோ கர்த்தரால் தான் வரும் எல்லா காலத்திலையும், இந்த காலத்திலையும் சரி அந்த காலத்திலையும் சரி. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது. நம்ம பட்டயத்தை எடுத்து அடிக்க போறோம், தேவையில்லையா தூக்கி ஓரம் போட்டு எங்களுக்கு தேவை எங்கள் தேவனுடைய கர்த்தருடைய வெற்றி, அதான் முக்கியம்.